ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க சூப்பரான ஆட்டுக்கறி வச்சு வறுவல் செய்யலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நாலு கிலோ அஞ்சு கிலோ அது போல் தாங்க சமைப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வச்சு சிம்பிளாக எப்படி சமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. ரெசிபி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மட்டனே சமைக்க தெரியாதவங்க கூட சூப்பராக சமைச்சிடலாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஆட்டுக்கறிங்க, அதுக்கான அளவுகள் தாங்க இது. கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிட்டுங்க. கடுகு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. குட்டி டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதுங்க. இஞ்சி பூண்டு அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னா வந்து இஞ்சி பூண்டு வாசனை வரும், அதனால் கம்மியாக சேர்த்தாலே போதும். இதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால தான் எண்ணெயிலே வதங்கும் போது கொஞ்சம் போட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்தா போதும். ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரே தக்காளி போதுங்க. இந்த அளவுகளே கரெக்டாக இருக்குங்க. அதிகமாக தக்காளி சேர்த்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் ஒரு தக்காளி போதுங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கணுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மட்டன் ஃப்ரை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், பிரியாணி கூடலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சும்மா கூட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கணுங்க. உப்பும் போட்டு வதக்கும் போது தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆட்டுக்கறிங்க, கிடாக்கறி. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து இது போல் கடாய் வச் கடாய் வச்சு அதிலே வந்து சமைச்சிக்கிறேன். உங்களுக்கு இங்கே வா மட்டன் வாங்கும்போது கொஞ்சம் முத்துன கடா கறியை வாங்கினீங்க அப்படின்னா குக்கரில் வச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கறி போட்டு நல்லா வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது போல் எடுத்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கறி வந்து எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்து வதங்கியாச்சு. கறி வந்து வாங்கும்போதே கொஞ்சம் லேசாக வந்து கொழுப்பு கலந்து கறியை வாங்கினீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான்லாம் கொழுப்பு சாப்பிட மாட்டேங்க. அதனால பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. அதனால எப்பயுமே கறி வாங்கும்போது நல்லா கொழுப்பு கலந்த கறியாக தாங்க வாங்குவோம். அடுத்ததாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துக்கிறோம். வேறு எந்த மசாலாவும் சேர்த்துக்கலங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை அது போல் கடையில் வாங்கின மசாலா எதுவுமே சேர்க்காம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வச்சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ஃப்ரை வந்து சமைக்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ம கடையில் வாங்காமல் வீட்டிலே வந்து மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மசாலா எப்படி அரைக்குதுன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ இருக்குங்க, பார்த்து அதே போல் செய்யுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகணுங்க. தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும். ட்ரையாக நல்லா தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறமா எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்குங்க. இது சும்மாவே வந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்து என்ன, லாஸ்ட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா கொஞ்சம் போட்டு எடுத்தால் வேறு லெவல் டேஸ்ட்டான மட்டன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். சமைக்கவே தெரியாதவங்க கூட சட்டுன்னு சமைச்சிடலாங்க. கண்டிப்பாக சமைக்க தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இதே போல் வந்து சமைச்சி குட் சமைச்சி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.